ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணாமிர்தம்ன்ற தலைப்பில் பிரம்மதேவருடைய விமோக நிலையை பார்த்து கொண்டு வரோம். பிரம்மனுடைய விமோக நிலை முடிந்ததுக்கு அப்புறம் பிரம்மதேவர் கிருஷ்ணரை போற்றி புகழ்ந்த பல விஷயங்கள் நமது வாழ்க்கையிலும் கிருஷ்ணரை பற்றி புரிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கு. இந்த 14வது அத்தியாயம் மிகவும் முக்கியமான அத்தியாயம். நிறைய விஷயங்கள் நமது வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய சின்னஞ்சிறு தவறுகளும் பிரம்மதேவர் பண்ண விஷயங்களைப் போலவே தான் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்திருப்பது தான் இந்த 14வது அத்தியாயத்தினுடைய முக்கியத்துவம். இப்போ 14வது அத்தியாயத்தினுடைய பிற்பகுதியில் அவரை வந்து புகழ்ந்து பாடி போற்றியதுக்கப்புறம் பிரம்மதேவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு சின்னஞ்சிறு குழந்தையை போல நான் சில தவறுகளை செய்து விட்டேன் கிருஷ்ணா, நீ வந்து என்னை எப்படியாவது மன்னித்தருள வேண்டும். நம்ம பார்க்கிறோம், ஒரு தாயினுடைய கருவில் ஒரு குழந்தை இருக்கு. தாயினுடைய கருவில் குழந்தை இருக்கும்போது அந்த குழந்தை தாயினுடைய கருவை எட்டி உதைக்கின்றது. தாய் என்றைக்காவது என்னை எட்டி உதைத்தாயே அப்படின்னு என்னைக்காவது கோபம் கொள்வாளா? யாராவது வெளியிலிருந்து அவளை எட்டி உதைத்தால் கண்டிப்பாக கோபம் கொள்வாள். யாராவது அவளை போல் அடித்தாலோ துன்புறுத்தினாலோ எட்டி உதைத்தாலோ கண்டிப்பாக கோபப்படக்கூடிய அந்த நபர் தன்னுடைய குழந்தையும் எட்டி உதைக்கின்றது அந்த கருவறைக்குள்ள. ஆனாலும் சந்தோஷப்படுகின்றாள், என்னுடைய குழந்தை அற்புதமாக வளர்ந்து கொண்டிருக்கு, என்னுடைய குழந்தை என்னை எட்டி உதைக்கின்றது அப்படின்னு இன்பம் உரச்சுகின்றாளே தவிர அவர் கோபப்படுவதே இல்லை. அப்ப அதே மாதிரி பிரம்மதேவர் என்ன சொல்றாரு கிருஷ்ணர்கிட்ட, கிருஷ்ணா அதை போல் என்னையும் நினைத்துக்கொள், நான் வந்து சில தவறுகளை செய்து விட்டேன், உன்னை எட்டி உதைத்து விட்டேன், நீ யார் என்று தெரியாமலே எட்டி உதைத்து விட்டேன், அதனால நீ தான் வந்து இந்த பிரபஞ்சத்திற்கே இருக்கக்கூடிய மிக, அது ஏன் அப்படி சொல்றாருன்னா ரொம்ப அற்புதமான உவமை அது. இந்த பிரபஞ்சம்ன்றது ஒரு கருவறை போலத்தான். நாம் அந்த பிரபஞ்சத்துக்குள்ள என்ன இருக்கோம், நாமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். கருவறையில் வாழக்கூடிய குழந்தையை போல தான் வாழ்ந்து கொண்டிருக்கோம். அப்ப அந்த கருவறையில் வாழக்கூடிய குழந்தை செய்யக்கூடிய தவறுகளை மன்னித்தருள வேண்டியது யாரு? அந்த தாய் தான். அப்ப பிரம்மாவுடைய தாய் யாரு? நாராயணரே. ஏன்னா நாராயணருடைய நாபிக்கமலத்திலிருந்து வரக்கூடிய கமலத்தில தான் அவர் தோன்றுகின்றார் பிரம்மதேவர். அப்ப நாராயணா அப்படின்னு சொல்ல அந்த மூன்று உலகங்களும் அங்கதான் இருக்கு. பிரம்மதேவர் வந்து பார்த்து கொள்ளக்கூடிய மூன்று உலகங்களும் அங்கதான் இருக்கு. சொர்க்கலோகம், மர்த்தியலோகம், பாதாள லோகம்னு மூன்றா பிரிக்கப்படுது. அந்த மூன்று லோகங்களுமே அந்த பிரம்மதேவரிலிருந்து, அந்த பிரம்மதேவர் தோன்றுகின்ற அந்த நாபி கமலத்திலிருந்து வரக்கூடிய தாமரையில தான் இருக்கு. அப்ப அவருக்கு பேர் ஏன் நாராயணான்னு பேர் வந்தது? நர ஆயனா, ரெண்டு வார்த்தைகள் அந்த வார்த்தையில் இருக்கு. நர ஆயனா. நராயணானா என்ன? எல்லா நரனா எல்லா உயிர்வாளிகளும் அவரிடம்தான் தஞ்சம் புகுகின்றன. அதற்கு தான் அவருக்கு பேரு நாராயணா. அப்ப நாராயணான்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? இதுதான் அர்த்தம். எல்லா உயிர்வாளிகளும் தஞ்சம் புகரக்கூடிய ஒரே ஆள் ஆயனா. அவர் அந்த சயனித்துக் கொண்டிருக்கக்கூடிய நபர் தான் அவர், அவர் தான் நாராயணா. அப்ப அதுதான் வந்து அயனம்ன்ற வார்த்தைக்கு இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, எல்லா விதமான ஞானத்திற்கும் அதுதான் வந்து மூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயமும் அங்க இருக்கு. அப்ப இதுதான் வந்து அவர் அந்த இடத்துல தான் நாம் எல்லாரும் போய் தஞ்சம் புகர போகின்றோம். எல்லா உயிர்வாழிகளுக்கும் தஞ்சம் அதுதான் அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். அதுதான் பிரம்மதேவர், அதுதான் பகவத்கீதையிலையும் வருது. என்ன அப்படின்னா, நாராயணான்றவர் என்ன பண்றார், எல்லா விதமான உயிர்வாளிகளுடைய ஹிருதயத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் இல்லையா, க்ஷீரோடக்ஷாயி விஷ்ணுவாக. அப்ப அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப என்ன அப்படின்னா, அவர் வந்து மூன்று விதமான விஷ்ணுவலா இருக்கும்போது காரணோதக்ஷாயி விஷ்ணு, கர்ப்போதகசாயி விஷ்ணு, ஷிரோடகசாயி விஷ்ணு. அந்த ஷிரோடகசாயி விஷ்ணுன்றவர் தான் என்ன பண்றார், ஒவ்வொரு ஆத்மாவினுடைய ஹிருதயத்துக்குள்ளேயும் போய் வீட்டில் இருக்கின்றார். அந்த ஆத்மாக்கள் செய்ய வேண்டிய செயலை பார்க்கின்றார். அந்த ஆத்மாக்களுக்கு வந்து என்ன பண்றார், நல்வழியையும் காட்டுகின்றார், சில தீய வழிகளையும் பார்த்து ரொம்ப மனவேதனையும் அடைகின்றார் அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கிறோம். அப்ப இந்த நாராயணா, இந்த நாராயணரே நீதான், அந்த நாராயணரை உருவாக்கிய பிரபஞ்சத்தை உருவாக்கிய நபரே நீதான் கிருஷ்ணா. அப்ப நீ என் கண் முன்னால் நிற்கின்றாய், உனக்கு நான் என் வந்தனைகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்படி அந்த தந்தை, ஒரு தாய் வந்து தன்னுடைய குழந்தை எட்டி உதைத்தாலும் அதை பொருட்படுத்துவதில்லையோ, இன்பம் உறுகின்றாரோ, அந்த மாதிரி நீங்களும் பொருட்படுத்த வேண்டாம் அப்படின்னு ஒரு பனை வினவி கேட்டுக்கொள்கின்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை சொல்றார் அவர். அப்ப என்ன அப்படின்னா, இன்னொரு விஷயம் என்ன சொல்றார், உன்னுடைய லீலைகளை பாரு கிருஷ்ணா. என்ன அப்படின்னா, நீ வந்து உருவாக்கிய அந்த மாய சக்தி தான் எங்களை எல்லாரையும் வந்து ஆட்கொள்ளி செல்கின்றது. நமக்கும் அதேதானே. நாம் இன்னைக்கு எல்லாம் என்ன பண்றோம், பகவானை பற்றிய விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியும். அதுவும் நான் பார்த்திருக்கிறேன், சில பண்டிதர்கள் கற்றறிந்த ஞானிகளுக்கெல்லாம் கிருஷ்ணரை பற்றி நன்றாகவே தெரியும், யாருன்னே தெரியும். ஆனாலும் தினமும் சில சமயங்கள்ல கிருஷ்ணரை எதிர்த்து பேசியோ, கிருஷ்ணர் தேவையில்லைன்னு பௌதிக விஷயங்கள்ல பற்றுக்கொள்வதோ, அல்லது பௌதிக விஷயங்கள் மீது நாட்டம் அதிகப்படுத்திக் கொள்வதோ, இது எல்லாம் ஏன் நடக்கின்றது, ஏன் நடக்கின்றது என்றால் அந்த பகவானுடைய விமோகனத்தின் காரணமாக நடக்கின்றது அப்படின்னு அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, இந்த எல்லாமே வந்து இப்ப உன்னுடைய விமோகனத்தின் வாயிலாக நடந்து கொண்டிருக்கும் போது நானும் உன்னுடைய விமோகனத்தில் கட்டுண்ட ஆத்மாவாக மாட்டிக்கொண்டேன் கிருஷ்ணா அப்படின்ற விஷயத்தை அவர் சொல்றார் அவர். அப்ப இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, கிருஷ்ணரை பற்றி புரிந்து கொள்வது மிக மிக கடினம். அது என்ன, கிருஷ்ணரை பற்றி புரிந்து கொள்ள ஏன் மிக மிக கடினம்? அதே கிருஷ்ணர் தான் என்ன பண்றாரு அப்படின்னா, அடுத்து பார்க்கிறோம், முன்னாடியே பார்த்துட்டோம், தாமோதரன் வந்திருக்கும் போது அந்த கிருஷ்ணரை கட்டுவதற்கு யசோதாமா எவ்வளவு கஷ்டப்பட்டாள்ன்ற பார்க்கிறோம். அவர் என்ன பண்றார் அப்படின்னா, அந்த தன்னுடைய நாபிக்கமலத்திலிருந்து தான் வந்து நாராயணருடைய நாபிக்கமலத்திலிருந்து தாமரை வருகின்றது. அந்த நாபிக்கமலத்துல தான் பிரம்மதேவர் இருக்கார். அதே நாபிக்கமலத்திலிருந்து வரக்கூடிய எல்லாவற்றுக்கும் ஆதாரமே என்னது? பகவானினுடைய நாபிக்கமலம். அந்த பகவானுடைய நாபிக்கமலத்தில் தான் கயிறை வைத்து கட்டுவதற்கு யசோதாமையை ரொம்ப பிரயத்தனம் செய்தாள். அதற்குத்தான் அதற்கு பேர் தாமோதரன்னு பேர். அப்ப இது வந்து மாயை இல்லையா? எப்படி புரிந்து கொள்வது? கிம்பினா கிம் இதம் மாயையாவினா. அற்புதமான கேள்வி. கிம் இதம் மாயையாவினா, மாயை இல்லாமல் என்னது கிருஷ்ணா இது? உன்னுடைய மாயச் செயல்களால் ஏன் வந்து கட்டுண்ட ஆத்மாக்களை மறுபடியும் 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 மாயையினுடைய வலைக்குள் சிக்க வைக்கின்றாய்?
அப்ப இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னா, எல்லாமே எங்கு ஆரம்பிக்கின்றதோ அங்குதான் வந்து முடிந்தாக வேண்டும். உன்னுடைய விஷயங்களை புரிந்து கொள்வதே கஷ்டம். அதனால தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு என்ன சொன்னார் அப்படின்னா, இதனுடைய தத்துவங்களே என்ன? அச்சிந்திய பேதா பேத தத்துவம். அச்சிந்தியனா என்ன? அச்சிந்தியன், சிந்தியம், அச்சிந்தியன். அச்சிந்தியன்னா புரிந்து கொள்ளவே முடியாது. பகவானை ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்ற மாதிரி இருந்தது அப்படின்னா எல்லாருமே பகவான்கிட்ட சரணடைஞ்சிருப்பாங்க. ஏன் சார் அப்படி பண்ணலப்ப, அவர் ஏன் கஷ்டப்படுத்துறார் அப்படின்னு சொன்னா, அதை வந்து அவரை புரிந்து கொள்வதற்கு நாமும் பிரயாசம் செய்ய வேண்டுமே. அதை செய்ய வேண்டியது எப்படி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு தான் அவர் என்ன பண்றார், வெவ்வேறு விதமான விஷயங்களில் பக்தர்களை அனுப்புகின்றார், ஆச்சாரியர்களை அனுப்புகின்றார், அவர்களிடம் சரணடைய வேண்டும் நமக்கு வந்து ஒரு யோசனையும் அளிக்கிறார் அவர். அப்ப இது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம் அவர் அடுத்து பேசக்கூடியது, இந்த பிரம்மஜோதி பிரம்மஜோதி பிரம்மஜோதின்னு எல்லாரும் சொல்கின்றார்களே, அது என்ன அப்படின்ற விஷயத்தையும் அவர் எடுத்து சொல்கின்றார். அவர் உன்னுடைய இந்த அற்புதமான முகத்திலிருந்து வரக்கூடிய ஒளி இருக்கு பாருங்க, அதுதான் வந்து பிரம்மஜோதி அப்படின்னு அருவவாதிகளுக்கு மாயையாக தோன்றுகின்றது. நாம பார்க்கிறோம், அதே தான் வந்து ஈசோபனிஷத்துல வருது. என்ன வருது ஈசோபனிஷத்துல? உன்னுடைய அந்த திரையை விளக்கிக்கொள், உன்னுடைய திவ்யமான முகத்தை பார்ப்பதற்கு அருள் புரிய அப்படின்னு சொல்லி ஈசோபனிஷத்தான வேத மந்திரத்திலே வருது. அப்ப அந்த பிரம்மஜோதி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீதான் அதற்கு பரம்பொருள், உன்னுடைய முகத்திலிருந்து வரக்கூடிய ஒளியினுடைய ஒளிதான் அது. அந்த ஒளியை பார்த்து கொண்டுதான் எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இதை வந்து ஒரு பிரம்ம தேஜஸ், பிரம்ம ஒளி இருக்கு, அதுதான் வந்து எல்லாமே சக்தி, இந்த பிரபஞ்சமே அதுதான் இயங்கிக் கொண்டிருக்கு அப்படின்னு தவறாக புரிந்து கொள்கின்றார்கள். ஏனென்றால் மாயையினுடைய தாக்கம் இருப்பதற்கு காரணமாக. அதனால நானும் ஒரு பந்தப்பட்ட ஆத்மாவே, என்னை போல பந்தப்பட்ட ஆத்மாக்களுக்கு எப்படியாவது இந்த மாயையினுடைய பிடியிலிருந்து வெளியில கொண்டு வருவதற்கு உன்னை போல யாரும் உதவி செய்யவே முடியாது, அதனால கண்டிப்பாக எனக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு ரொம்ப அற்புதமான அவர் சொல்றார். அவர் அது அவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து கோபால் தாப்பனி உபனிஷத்துன்னு சொல்லக்கூடிய அந்த உபனிஷத்தை ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த கோபால் தாப்பனி உபனிஷத்து என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த பிரம்ம தேஜஸை பார்த்த பிரம்மர் பார்த்தவர் தான் முழுமுதற் கடவுளாகிய பகவான், அவர்தான் எல்லாவற்றுக்கும் சாட்சாத் திவ்யமானவர் அப்படின்னு சொல்றதை அந்த கோபால் தாப்பனி உபனிஷத்துல பார்ப்போம். எக் சாட்சாத் பரபிரம்மேதி, எக் சாட்சாத் இவர்தான் பரபிரம்மேதி கோவிந்தம், எக் சாட்சாத் பரபிரம்மேதி கோவிந்தம் சச்சிதானந்த விக்கிரகம், அவர்தான் சத் சித் ஆனந்தம் அண்ட் விக்கிரகம். அப்ப இதுதான் வந்து விருந்தாவனசுர புரோகோதலாசினா, விருந்தாவனத்துல வந்து வாழ்ந்து கொண்டிருந்த அந்த இடைச்சிறுவன் தான் சாக்ஷாத் பரபிரம்மம். அந்த சாக்ஷாத் பரபிரம்மம் இவனே அப்படின்னு சொல்லி கோபால் தாப்பனி உபனிஷத்துல வரக்கூடிய விஷயங்களை இங்க பிரம்மதேவரும் என்ன சொல்றார், நான் அதை புரிந்து கொண்டேன். உபனிஷத்தினுடைய வார்த்தைகளாக இருந்தது, அந்த வார்த்தைகளுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நான் வாழ்ந்து விட்டேன் அப்படின்னு சொல்றார் அவர்.
அப்ப இதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம் பிரம்மதேவர் சொல்லக்கூடியது. அடுத்து அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நீ வந்து கிருஷ்ணரே பலவிதமான லீலைகளை புரிவதற்காக இந்த உலகத்துக்குள்ள வர, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் தசாவதாரம், ஒவ்வொரு அவதாரமாக கிருஷ்ணர் வரார். ஒவ்வொரு அவதாரமாக கிருஷ்ணர் வரும்போதும் வெவ்வேறு விதமான லீலைகளை புரிகின்றார். அந்த வெவ்வேறு லீலைகளை புரியும் போது அவருக்கு வெவ்வேறு விதமான குணாதிசயங்களையும் வெளிப்படுத்துகின்றார். அப்ப ஆனா எல்லாமே வந்து ஒவ்வொரு அவதாரமுமே எல்லாமே அதே நிலையில இருப்பதில்லை, ஒவ்வொன்றும் வெவ்வேறு நிலையில இருக்கு. அவர் வந்து மத்சியமாக வந்தார், கூர்மமாக வந்தார், வராகனாக வந்தார், நரசிம்மராக வந்தார், வாமனதேவராக வந்தார். அப்ப எல்லாமே எல்லா விதமான அவருடைய குணாதிசயங்களையும் வெளிப்படுத்தக்கூடிய வஸ்துக்களாக இல்லை. ஆனால் அதனுடைய எல்லா குணாதிசயங்களையும் உள்ள மூலம் யார் அப்படின்னா இந்த கிருஷ்ணர் தான். அதுதான் பாகவதம் என்ன சொல்கின்றது, கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம். கிருஷ்ணர் வந்து அவதாரமாக தோன்றினாலும் ஸ்வயம் தானாகவே வந்தார். இந்த அவதாரத்திற்கு நான் அவதாரியாக வரவில்லை, நானே வருகின்றேன் அப்படின்னு சொல்லி தானாக வந்தார் அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம். இதற்கு அவர் கொடுக்கக்கூடிய ரொம்ப அற்புதமான உதாரணம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு விளக்கு ஏற்றுறோம். விளக்கு ஏற்றும் போது என்ன பண்ணுவோம்? இன்னைக்கு உதாரணத்துக்கு இல்லை கார்த்திகை மாதம் வரப்போகுது. இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன பண்ணுவோம்? வீட்டு ஃபுல்லாக விளக்கு ஏற்றுவோம். நம்ம வீட்டு ஃபுல்லாக விளக்கு எப்படி ஏற்றுவோம்? ஒரு விளக்கு ஏற்றுவோம் முதல்ல. அந்த விளக்குலேருந்து மற்ற விளக்குகளை வந்து ஒளியை எடுத்து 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 எல்லாத்துக்கும் கொடுப்போம். அப்போ நம்ம சொல்ல கேண்டில்லேருந்து எடுக்கிறோம் இல்லையா, ஒரு கேண்டில் எரிய வச்சால் மற்ற கேண்டில்களை அதை வந்து எரிய வைக்கிறோம். அதே மாதிரி தான் எல்லா அவதாரங்களுக்கும் மூலமான அவதாரம், மூலமான ஒளி எது எப்படின்னா அது கிருஷ்ணரே. அவற்றிருந்தால் அந்த ஒளி முதல்ல வருகின்றது. அந்த ஒளியிடமிருந்து மற்ற அவதாரங்களுக்கான ஒளி வருகின்றது, அவர்களுக்கான குணங்கள் வருகின்றது, அவருடைய சாத்பரியங்கள் வருகின்றன. அப்ப இதைத்தான் நாம் என்ன புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, அவரிடம் இருந்து அந்த ஒளியை எடுத்துக்கொண்ட பிறகும் அவர்கிட்ட ஒளியோ அவருடைய சக்தியோ குறைய போவதில்லை. பூர்ணாத் பூர்ணம் உச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா விசிஷ்யதே. அப்ப எல்லாமே வந்து பூர்ணமாக இருக்கக்கூடிய நபர் இவர். அவற்றிருந்து பூரணமான அந்த ஒளியை எடுத்துக்கொண்டால் கூட அவரிடமிருந்து இருக்கக்கூடிய ஒளியை குறைக்க முடியாது. அதை வந்து நாம் எப்பொழுதும் வந்து இந்த ஒளியை வந்து அவர் எடுத்ததுனால அவரிடம் எதுவும் குறைய போவதில்லை. இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். நாம் என்ன நினைத்துக் கொள்கின்றோம், இந்த பிரபஞ்சத்தை கிருஷ்ணர் ஏற்படுத்தினார், இந்த பிரபஞ்சத்தை கிருஷ்ணர் ஏற்படுத்தினதுனால அவருக்கு வந்து சக்திகள் குறைந்து விட்டதா? குறையவில்லை. அவருக்கு வந்து சக்திகளை எடுத்தாலும் குறையாமல் எப்பொழுதும் எல்லாவற்றுக்கும் எஜமானா இருக்கக்கூடியவர் தான் கிருஷ்ணர். அப்ப பூர்ணாத் பூர்ணம் உச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவா விசிஷ்யதே. எவ்வளவு அற்புதமான ஸ்லோகம். பூரணமா இருக்கு. அந்த பூரணத்திலிருந்து ஒரு பூர்ண ஒளியை எடுத்துட்டோம். அந்த பூரணத்திலிருந்து எடுக்கப்பட்ட பூரண ஒளி எடுத்த பிறகும் அது பூர்ணமாகவே இருக்கு. இதுதான் கிருஷ்ணர் அப்படின்ற விஷயத்தை இங்க பிரம்மதேவர் நமக்கும் எடுத்துக்காட்டாக சொல்லுகின்றார். அப்ப எல்லாவற்றுக்கும் ஆதியும் நீயே, அந்தமும் நீயே. நீ உன்னுடைய நாபி கமலத்திலிருந்து தான் நான் வந்தேன். உன்னுடைய நாபி கமலத்தில் தான் வந்து யசோதாமயி இந்த உலகத்தையே பார்த்தாள். இந்த நாபி கமலத்தை தான் அவள் வந்து கயிறாக கட்ட முற்பட்டாள், கட்ட முடியவில்லை. இரண்டு விரல்கள் மட்டும் எப்போதும் வந்து கம்மியாக இருந்தது. அப்ப என்ன பண்றோம், அவர் கயிறை கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்து பார்த்தாலும் கட்ட முடியவில்லை. அப்ப இதுதான் உன்னுடைய மாயசக்தியினுடைய வெளிப்பாடு. அந்த மாயசக்தியின் காரணமாக நாங்கள் எல்லாரும் உங்களுக்கு எப்பொழுதும் கட்டுப்பட்டு தான் இருப்போம். ஆனாலும் சில சமயங்களில் பகவானே உன்னை புரிந்து கொள்வதில் எங்களுக்கு சில சமயம் சில தர்ம சங்கடமான செயல்களையும் செய்து விடுகின்றோம். அதை செய்ய முடியாமல் என்னை காப்பாயாக அப்படின்னு பிரம்மதேவர் பகவானிடம் வேண்டுகின்றார். அதே வேண்டுதல் தான் நமக்கும். நாம் செய்யக்கூடிய பல செயல்கள் நாம் எப்படி பண்றோம் அப்படின்னா பகவானை வந்து முகம் சுளிக்கும் அளவுக்கு வைத்து விடுகின்றோம். நம்ம பார்க்கலாம், ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எப்படி இருக்கு, பகவானுக்கு இன்பம் கொடுக்கக்கூடிய செயல்களாக இருக்கு. அதான் அடிக்கடி நான் சொல்லுவேன், நாம் ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா அந்த செயலை செய்யும் போது என்னுடைய தாய் தந்தை இந்த செயலை பார்த்து சந்தோஷப்படுவார்களா துக்கப்படுவார்களா நாம கேட்டுக்கொள்ளணும். இன்னைக்கு ஒரு வீட்டில் ஒரு செயலை செய்கிறோம், அந்த செயல் நல்ல செயலோ தீய செயலோ, நம்மளுடைய தாயும் தந்தையும் அந்த செயலை பார்த்து நன்றான செயல் தீய செயல்னு எப்படி எப்போது சொல்கின்றார்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த செயல். நாம் செய்யக்கூடிய அந்த செயல் பகவானை திருப்திப்படுத்துமா அப்படின்றதான் முக்கியமான விஷயம். அதுதான் மிகப்பெரிய கேள்வி. நாம் ஏதாவது செய்யக்கூடிய செயல் பகவானை திருப்திப்படுத்தினால் நல்ல செயல், பகவானை திருப்திப்படுத்தவில்லையால் அது தீய செயல். ஹரே கிருஷ்ணா.